இந்த குழந்தை ஏன் இவ்வளோ மோசமான ஒரு ரியாக்ஷன் கொடுக்குது தெரியுமா மக்களே? ஏன்னா இந்த குட்டி சுட்டி குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா விடாமல் சளி இருக்குது. அவனுக்கு மட்டும்தான் இருக்குன்னு கேட்டிங்கன்னா எனக்கு இருந்தது. அதனால சரி நம்ம ரெண்டு பேத்துக்கு சேர்த்து ஒரு கஷாயம் பண்ணுவோம்னு சொல்லிட்டு நம்ம அரைக்கிறதுக்காக ரெடி பண்ண தழை தான் இந்த ஆடாதோடா தழை. இது எங்கள் ஊரில் வந்து ஆடாதோடான்னு சொல்லுவாங்க, ஒவ்வொரு ஊரில் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க மக்களே. இதை நம்ம எப்படி பண்ணுறது தான் இப்போ பார்க்க போகிறோம். சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது பார்த்து கொடுக்கணும், ரொம்ப கம்மியான அளவில். ஏன்னா இது ரொம்ப ஹீட் அதிகமான ஒரு தழை. அதையும் நான் இதில் வந்து குறிப்பிடுறேன் முக்கியமாக. ஏன்னா இது முக்கியமாக நிறைய பேர் தெரியாமல் இதை பயன்படுத்துவீங்க, எவ்வளோ ஹீட் அதிகமாக இருக்குன்றது தெரியாமல். இப்போ இதை நம்ம எப்படி செய்யணும்னா, ஒரு சிட்டிக்கு மஞ்சள், 4 பல்லு கல் உப்பு, கொஞ்சோண்டு மிளகு, அது கூட கொஞ்சம் சுக்கு இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு அந்த இலையை பறித்து நல்லா கழுவிட்டு தண்டு இல்லாத மாதிரி நீங்கள் எடுத்துடணும் ஃபுல்லுத்தையும். எடுத்துட்டு இது நம்ம எடுத்து வச்சிருக்க எல்லாத்தையும் அம்மியில் போட்டு, அம்மியில் இருந்தால் அம்மியில் அரைக்கலாம், நீங்கள் மிக்சி இருந்தால் மிக்சியில் அரைக்கலாம். அம்மியில் போட்டு நல்லா மய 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 மயன்னு அரைச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அழகாக ஸ்மூத்தாக வந்துடும். ஸ்மூத்தாக வந்தோடனே அதில் ரொம்ப சின்னோண்டு ஒரு குட்டியோடு பீஸு தான் குழந்தைக்கு கொடுக்கணும். ஏன்னா குழந்தைக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது ரொம்ப ஹீட் ஆகும். அதனால் நீங்கள் ரொம்ப கம்மியாக கொடுக்கணும். பாருங்கள் எவ்வளோ அழகாக ரியாக்ட் பண்ணுறான்னு. ஆனால் அவனுக்கு அந்தளவுக்கு கசப்பு இல்லை. இப்போ அடுத்தது ஒருத்தனுக்கு கொடுப்பாங்க பாருங்கள், அவன் எவ்வளோ ரியாக்ட் பண்ணுறான்னு மக்களே. ஆனால் உண்மையிலே நான் இதை சாப்பிட்டேன், எனக்கு பயங்கரமாக கசப்பு தன்மையாக இருந்தது. ஆனால் எவ்வளோக்கு எவ்வளோ கசக்குது அந்த அளவுக்கு நம்ம உடம்புக்கு நல்லது. அதனால் அதை சாப்பிட்றதுக்கு யாரும் தயங்காதீங்க. அதை சாப்பிட்ட உடனே சளி நம்மளுக்கு வாயால் வந்துடும் மக்களே. அப்படியே கரண கரணையாக சளி, அவ்வளோ சளி வந்துடும். இருமல் சளி உங்களுக்கு நிற்காம கண்டினியூவாக இருந்துக்கிட்டே இருக்குன்னா இதை நீங்கள் மறக்காமல் பயன்படுத்துங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்ததுன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணி, நீங்கள் யாராவது இதை பயன்படுத்திருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய வீடியோ வரும். பாய் பாய்.